அந்த காலத்தில் எங்கள் பாட்டி காலத்துலேருந்தே இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இன்றைக்கி பிடிச்சிச்சி. கொல்லைக்காட்டுக்கு போனேன், இது கிடச்சிச்சி. கொண்டுக்கிட்டு என் பேர பிள்ளையெல்லாம் திட்டாது, பாட்டி இது செஞ்சாங்களே அப்படின்னு சந்தோஷம் தான் படுவோம். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியலா? இன்னைக்கு கொல்லையில் போய் இந்த குப்பை கீரைன்னு சொல்லுவோம்ல, கீரை தாராக பிடுங்கிட்டு வந்துட்டாங்க. பல கீரை அப்படின்னா இந்த பாருங்க, நான் ஒவ்வொரு கீரையாக சொல்கிறேன். உங்களுக்கும் கிடைச்சா சமைச்சு சாப்பிட்லாம்ல. நான் போய் இந்த கொல்லைக்காட்டில் பிடுங்கிட்டு வந்தேன். இந்த பாருங்கள், இது சுண்ணாம்பு கீரைங்க. இது பார்த்தீங்களா, சுண்ணாம்பு கீரை. இது
சுண்ணாம்பு கீரை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூவை பாருங்கள், சின்ன ஒரு என்ன பிங்க் கலரில் பூத்துருக்கு. குட்டி குட்டியாக தான் இருக்குது இந்த பூவு.
ஆமாம், அந்த பூ பூத்தா ஒரு நீல கலராக தெரியும்,
ஆமாம், இந்த இலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இலை இந்த முளைக்கீரை எல்லாம் இருக்குல்ல, அந்த கீரை சைஸில் இருக்குது.
அந்த சைஸில் தான் இருக்கும்.
பூவும் இந்த கலரில் இருக்குது. இதுதான் சுண்ணாம்பு கீரை. நல்லா பார்த்துக்கோங்க.
நல்லா பார்த்துங்க.
இது சுண்ணாம்பு கீரை,
இப்போ இது வந்து காணா வாழை. காணா வாழை.
காணாவாழை. இது நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமாம்
அந்த சுண்ணாம்பு கீரையெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, அதனால தான் சொல்கிறேன்.
ஆமாம்,
இதெல்லாம் சாப்பிட்ற கீரைகள் தான்.
இதெல்லாம் சாப்பிட்டா
உடம்புக்கும் ரொம்ப சத்து உள்ள கீரைகள், நீர்ச்சத்து நார்ச்சத்தெல்லாம் உள்ள கீரைகள். பார்த்துக்கோங்க. இது கொத்து கொத்தாக இது மாதிரி தான் பூத்துருக்கு சுண்ணாம்பு கீரை.
இந்த பாருங்க,
இது காணாவாழை கீரை.
இதெல்லாம் அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளதுங்க. இதெல்லாம் சாப்பிடுங்க, மாதம் ஒரு நடையாவது சாப்பிடுங்க.
ஆமாம்,
மார்க்கெட்டு உள்ள கிடைத்தாலும் கிடைக்கும், வாங்கி சாப்பிடுங்க. டவுனில் உள்ள நீங்கள், கிராமத்தில் உள்ளவங்க கொல்லைக்காட்டில் கிடைக்கும், பார்த்து சாப்பிட்லாம்.
ஆனால் கொஞ்சம் இந்த கீரையெல்லாம் குளிர்ச்சி வகையான உள்ளது தான்.
ஆமாம், இந்த பாருங்க, இது வந்து குப்பைக்கீரை.
குப்பைக்கீரை.
குப்பைக்கீரை இது பாருங்க, முளைக்கீரை சைஸில் இருக்கும்.
இந்த இதோட காயை பாருங்கள், இது மாதிரி இருக்கும்.
ஆமாம், முளைக்கீரை சைஸ் இருக்கும்.
அரைக்கீரை மாதிரி தான் இருக்கும் இந்த கீரை, குப்பைக்கீரை. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம்,
மூணு வகையாக, அதோட மூணு வகை கீரை பிடுங்கியிருக்காங்க.
இது மூணு மூணா. இந்த பாருங்க, இன்னொரு கீரை இருக்குது பாருங்க, புண்ணாக்கு கீரை. புண்ணாக்கு செடி. இங்கே பாருங்க, புண்ணாக்கு செடிங்க இது
ஆமாம், புண்ணாக்கு செடி. இதுவும் நிறைய பேருக்கு தெரியும் இந்த புண்ணாக்கு செடி.
தெரியும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட பூ பாருங்கள், குட்டியாக ஒரு மஞ்சளாக பூ பூத்துருக்கும்.
ஆமாம்,
காய் வந்து இப்படி நீட்டு நீட்டமாக அப்படி இருக்கும்.
நீட் நீட்டாக காய்க்கும்.
நீட்டு நீட்டாக அப்படியே கத்தி கத்தியாக நீட்டு நீட்டாக காய்க்கும்.
இது இன்னும் காய்க்கலை, பிஞ்சு கீரை இது.
இது இன்னும் காய்க்கலை. புண்ணாக்கு கீரை.
இது புண்ணாக்கு கீரை.
4 வகை கீரையா. அப்புறம்
நாலு வகையாச்சா. இந்த பாருங்க, இது நாயரஞ்சி. நாயரஞ்சி செடி. இங்கே பாருங்க, இந்த கீரையும் சேர்த்துக்கலாம்.
நாயரஞ்சின்னா அந்த புடவையிலெல்லாம் மாட்டிக்கிட்டு முள்ளு முள்ளாக குத்தும், அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும் முள்ளு முள்ளாக.
ஆமாம், துணியில் மாட்டிக்கிட்டுனா மாட்டிக்கும் அப்படியே.
இது குழம்பும் வைக்கலாம். நம்ம இந்த பிரண்டையெல்லாம் வச்சு குழம்பு வைப்போம்ல, மருந்து குழம்புலையும் இதை அரைச்சி வச்சு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ வாசமாக நல்லாயிருக்கும்.
மருந்து குழம்புலையும் சேர்த்து வைக்கலாம், அவ்வளோ வாசமாக இருக்கும். இதுதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆஞ்சி அரிஞ்சு அலசி கொண்டு வந்து எப்படி சமைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. பாட்டி இன்னைக்கு சமைச்சு காமிக்கிறேன் பாருங்க.
<laughs> எத்தனை கீரை இருக்குது?
5 கீரை இருக்குது. இந்த பாருங்க, இது எலிக்காது கீரை.
எலிக்காதா?
எலிக்காது கீரை.
இது வந்து எலிக்காது கீரையா. இதில் வந்து பூ இல்லைங்க, அதனால உங்களுக்கு காமிக்க முடியலை. இதோட செடி பாருங்க இப்படி இருக்குது, இலை பாருங்க இப்படி இருக்குது.
பூ இல்லை,
பூ இதில் இன்னும் பூக்களை.
இல்லை எதுவும் பிஞ்சு.
பூக்களை, அதனால தெரியலை. உங்களுக்கு தெரியாத செடியை விட்டுருங்க, தெரிஞ்ச செடியை பறித்து சமைங்க.
இப்போ பாருங்க. ஆமாம்,
தெரியாத செடியை இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு பறிக்காதீங்க.
அதெல்லாம் வேண்டாம். இந்த இப்போ நான் காட்டின செடியை, இந்த 5 செடியவும் அருமையாக சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா, மாதம் ஒரு நடையாவது சாப்பிட்டீங்கன்னா, ஆனால் உங்களுக்கு டவுனில் உள்ளவங்களுக்கு கிடைக்காது.
வயிற்று பிரச்சனைகள்.
கிராமத்தில் உள்ளவங்க ஒரு மாதம் ஒரு நடையாவது சாப்பிடுங்க. அவ்வளவு உடம்புக்கு சத்துங்க. வயிற்று கோளாறு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. ரத்தம் ஓட்டம், நம்மளுக்கு ரத்தம் ஊறுறது கொள்வது, தண்ணி சத்து, சகல சத்து, உப்பு எல்லாத்துக்கும் தேவையில்லைங்க. இந்த பல கீரையும் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா. இதில் பரங்கி செடி இருக்குது பார்த்தீங்களா, கொடியாக காய்க்கும்ல பரங்கிக்காய், அந்த செடியில் கொழுந்தாக இருக்குது பாருங்கள், பிஞ்சு இலைய, அதையும் பறித்து சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து அதை அப்படி எடுத்தோம்னா அந்த நார் வரும். அந்த நாரை எடுத்து எறிஞ்சிட்டு இதோட சேர்த்து சமைச்சுக்கலாங்க. அப்படி எல்லாமே சேர்த்து சமைக்கிறது அந்த காலத்தில், எங்கள் பாட்டி காலத்துலேருந்தே இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இன்றைக்கி பிடிச்சிச்சி. கொல்லைக்காட்டுக்கு போனேன், இது கிடச்சிச்சி, கொண்டுக்கிட்டு வந்தேன்.
ஏன்னா அது மழை காலத்தில் தான் இந்த செடி எல்லாமே நிறையா நம்மளுக்கு இந்த தரிசுல எல்லாம் முளைச்சி கிடக்கும்.
ஆமாம், இந்த காலத்தில் தான்.
அதனால வெயில் காலத்தில் இந்த செடியை ரொம்ப பார்க்க முடியாது.
அந்த காலத்தில் நாங்கள் எங்கள் ஆத்தா மடியில் பறிப்பாங்க. ஏனம் கொண்டாந்து திட்டு பறிக்க மாட்டாங்க. மடியில் பறித்து பறித்து ஒவ்வொரு மடி கொண்டுக்கிட்டு வருவாங்க. குப்பை கீரைன்னு பறிக்கிறது அப்படி தான் இருக்கும். பரங்கி இலையும் பறித்து போட்டு, எல்லாம் பறித்து போட்டு, அலசி விட்டு அரிஞ்சு தேங்காய் திருவி போட்டு, மிளகா புட்டு போட்டு, உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை கடுகு போட்டு தாளித்து கொட்டி ஒரு சட்டி தேங்காய் திருவி கொட்டி இறக்கிடுவாங்க. ஆப்பை அப்போ ஆப்பை தானே, இப்போ தான் கரண்டி, அப்போல்லாம் ஆப்பையால் மொண்டு மொண்டு கொடுப்பாங்க. ஒவ்வொரு கரண்டி சாதம் மாதிரி சாப்பிட்லாம், அப்படி இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு இன்றைக்கி ஆசைப்பட்டு போனேன்னா அது கிடச்சிச்சி.
இன்னைக்கு பலகீரையை சமைச்சு சாப்பிட்ருவோம்.
சரி, இதை பறித்து இன்றைக்கி சமைக்கணும்னு ஒரு ஆர்வம், பறிச்சுட்டு இருந்தேன்.
இந்த காணாவாழை கீரைங்கிறது இங்கே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு டார்க் ப்ளூவாக பூ பூத்துருக்கு. இது மாடு ஆடு தான் நல்லா விருப்பமாக சாப்பிடும் இந்த கீரை. கண்ணுக்குட்டிக்கெல்லாம் பறிச்சுட்டு வந்து கொடுப்போம்லம்மா.
ஆமாம்,
மாடு கன்று போட்டுச்சுன்னா அந்த காணாவாழை தான் போய் பறிச்சுட்டு வருவாங்க.
எருமை கன்றுக்குட்டிக்கு.
எருமை கன்றுக்குட்டிக்கா?
ஆமாம், பசுங்கன்றுக்குட்டியே தான் அந்த அது திங்காது. எருமை கன்றுக்குட்டிக்கு நாளாகும் இறத திங்க. அதுக்காக அதுக்கு கசக்கி கசக்கி வைக்கிறது வாயில்.
பிறந்த கன்றுக்குட்டிக்கு பறிச்சுட்டு வர சொல்லுவாங்க சின்ன பிள்ளையில, இப்போ பறிச்சுட்டு வர்றது.
ஆமாம், அதை கசக்கி கசக்கி வைக்கிறது. எருமை மாடு இருந்துச்சு இல்லைம்மா நம்ம வீட்டில், அதுக்கு தான் பறிச்சுக்கிட்டு வர சொல்லுவோம். பசுமை கன்றுக்குட்டி கொடுக்க மாட்டாங்க.
அது சட்னாவே இற தின்னுடும். எருமை கன்றுக்குட்டி சாப்பிடாது சட்னு.
எருமை கன்றுக்குட்டி சாப்பிடாது.
அதுக்காக அதுக்கு பறித்து வைக்கிறது. அசை போட்டுக்கிட்டே இருக்கும். கசக்கி வாயில் வச்சோம்னா மென்னுக்கிட்டே இருக்கும். அதுக்காக கொடுக்குறது. அதுக்கு
இலைய ஒண்டி ஆஞ்சிக்கிறாங்க எல்லாத்துலேயும்.
இலையை மட்டும்தான் ஆஞ்சிக்கணும். ஆய நேரம்தான் ஆகும், ஆஞ்சிடுவோம். நம்ம அங்கேயே பறித்தோம்னா இலை இலையாக பறிக்கலாம், நாளைக்கு உதவும். இப்போ வந்து அங்கே பறிக்க முடியாது. அதனால அரிச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு பழக்கிறேன்னா என்னன்னு கேட்போம். ஆமாம், இந்த தாத்தா வராருல இருந்தால அவர்கிட்ட சொன்னாலும் அவருக்கும் ஒரு கீரையும் தெரியாது, இதெல்லாம் தெரியாதுன்றார். வந்து கொடுப்பாங்க.
தூதுவளை மொசு மொசுக்கா அதெல்லாம் சொன்னால் பறிச்சுட்டு வருவோவா.
ஆனால் இந்த இலையெல்லாம் தெரியாது.
பழக்கீரை பறிச்சுட்டு வாங்கன்னா அப்படின்னா என்னன்னு கேட்போம்.
ஆமாம், அதெல்லாம் தெரியாது. பாருங்க, கீரையை ஆஞ்சி அலசி எப்படி அரிஞ்சு எடுத்துட்டு இருந்திருக்கேன் பாருங்க. இந்தாம்மா. ஆமாம், அலசாச்சு.
அலசிட்டு அரிஞ்சாச்சு.
இப்போ தாளித்து விட போகிறேன்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம் தாளிக்கிறதுக்கு.
இங்கே பாருங்கள், 2 பட்டை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போடுறேன். மண் எண்ணெய் சட்டி தான்,
மண் எண்ணெய் சட்டி தான் அது. ரொம்ப நேரம் அடுப்பில் இருந்தாலும் நல்லா பொரிய மாட்டேங்குதுங்க.
ஹீட்டாக மாட்டேங்குது.
எண்ணெய் காயுது, ஆனால் கடுகு போட்டோம்னா சடப்பட சடப்படன்னு வெடிக்க மாட்டேங்குது.
ஆமாம், என்னன்னு தெரியலை.
ஆமாம், நீங்கள் இது மாதிரி சட்டி யூஸ் பண்ணியிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் அப்படி தான் இருக்கா என்னன்னு தெரியலை.
இந்த பாருங்க, உளுத்தம் பருப்பு கொஞ்சம், கடுகு கொஞ்சம், இந்த போடுறேன் பாருங்க.
பாருங்களேன், போட்டோடனே நம்மளுக்கு வந்து சட்டி வந்து கடுகு போட்டோன்னே சட்டப்பட்ட சட்டப்பட்டன்னு வெடிக்கும். இந்த சட்டி மட்டும் எவ்வளோ ஹீட் ஆனாலும் வெடிக்க மாட்டேங்குது.
அது என்னன்னு தெரியலையே.
ஆமாம், நம்ம மண் சட்டி தான் எப்பயுமே குழம்பு வைப்போம். ரெகுலராக அப்போலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் நல்லா தான் வெடிக்கும், நல்லா தான் சமைப்போம். அதில் இந்த எண்ணெய் சட்டி மாடலில் உள்ளது மட்டும் இந்த பாருங்க, கையை வைக்கிறேன் சூடே இல்லை.
ஆ ஆமாம், இந்திலேருந்து எரியுது.
எவ்வளோ நேரமாக எரியுது. நீங்களும் இந்த மாதிரி சட்டி யூஸ் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கும் இப்படி தான் இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆமாம், சொல்லுங்கள் பார்க்குறோம்.
தெரியாமல் இந்த மண் சட்டி வாங்கிட்டேன், அழகாக இருக்கேன்னு.
அழகாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
பொரியவே மாட்டேங்குது,
பொரியுது, காதில் தான் விழுவுற அந்த போய் வேவுது பாரு.
மெதுவாக பொரியுது.
இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போடுறேன்.
நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
ஆமாம், அந்த போடுறேன் பாருங்கள்,
இந்த கீரை வதக்கிறதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லாயிருக்கும் வாசமாக.
நல்லாயிருக்கும். அதுக்காக அரிஞ்சு வச்சேன். பாட்டி செய்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளவும் நல்லது.
ஆமாம்.
சுத்த முடிஞ்சதுன்னா சும்மா இருப்பேன், அப்போ இருக்க மாட்டாங்க. முடியலைன்னா தான், முடிஞ்சால் சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது பறித்து கொண்டாந்து போட்டு சமைச்சிக்கிட்டு இருப்பேன். அதோடு தான் இப்போ நடமாடிக்கிட்டு இருக்கேன் இந்த வயசுக்கு. முடியலைன்னா படுத்திருக்கக்கூடாது, ஏதாவது நடமாடிக்கிட்டு இருக்கணும், எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கணும், செஞ்சுக்கிட்டு இருக்கணும். நம்ம வீட்டை சுற்றி நிறையா செடி எல்லாம் இருக்குது, ஆனால் நம்ம எடுத்து உபயோகப்படுத்திக்கலை. அதான்.
இல்லைம்மா, சில பேருக்கு தெரியாதுல்ல எந்த கீரையெல்லாம் சாப்பிட்ணுன்னு.
ஆமாம், அதனால் இப்போ தான் நீ போட்டிருக்கேன்ல, பார்த்துக்கிட்டு செய்யுங்க. இந்த கீரையை வைக்கிறேன் இப்போ.
வெங்காயம் வதங்கிருச்சு, இந்த கீரையை எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமாம், வெங்காயம் நல்லாவே வதங்கிட்டு இப்போ கீரையை வைக்கிறேன்.
சட்டியே கொள்ளாத போல இருக்குது. எவ்வளோ கீரை!
இது பெரிய சட்டியாக இருக்கணும். கீரைக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேன் பாருங்க. ஆ, போதும்.
ஒரு சூடு வந்ததுன்னா குறைஞ்சிரும் கீரை.
ஆமாம்
இன்றைக்கி சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல் தான் செஞ்சுருக்கோம். அது கூடவே இன்றைக்கி பழக்கீரை பொரியல்.
ஆமாம். எங்கள் பொண்ணு பண்ணுறத பாருங்க, இத்தினோண்டு ஏனத்தை கொடுத்து அது கிண்ட முடியலைங்க.
செத்த நேரம் வதங்கிட்டுனா சரியாக வந்துடும்.
ஆமாம், கீரையை பாருங்கள் எப்படி வதங்கிருக்கு பார்த்தீங்களா? இப்படி தாங்க தோட்டிக்கணும்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது, பச்சை பச்சைன்னு அருமையாக இருக்குது கீரை.
ஆமாம் ஆமாம், பச்சை பச்சேர்னு இருக்குது பாருங்க.
ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6-7 நிமிஷத்துக்குள்ளே இது வதங்கிருச்சு நல்லாவே.
ம் 10 நிமிஷத்தில் வதங்கிட்டு இந்த பாருங்க, தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிறேன் அதுக்கு.
ஆமாம், அளவு தேங்காய் பூ. இதை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சும் சாப்பிட்லாம்லம்மா?
கொஞ்சம் தேங்காய். ஆ, சாப்பிட்லாமா?
பருப்பு போட்டு நீங்கள் கூட்டு மாதிரியும் கடைஞ்சி சாப்பிட்லாம்.
ஆ, கூட்டு மாதிரி வச்சுக்கலாம்.
நம்ம இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கோம், அதனால் இது மாதிரி பொரியல் பண்ணிட்டோம்.
எப்படி இருக்கு பாருங்க.
பார்க்கையிலே சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல, நல்லா பச்சை பச்சைன்னு அருமையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். இன்னும் இருக்க கீரையெல்லாம் போடலாங்க. அதுக்கு மேலே போய் இங்கே இல்லைன்னா இல்லை அது.
இன்னும் என்ன கீரை? துத்தி கீரையெல்லாம் போடலாம்,
ஆமாம், துத்தி கீரை போடலாம், பரங்கி கீரை போடலாம்,
வாதாமடக்கி.
ஆமாம், வாதாமடக்கி எல்லாம் போடலாம். இப்போ கீரை ரெடியா? இங்கே பாருங்கள், ரெடி ஆகிட்டு பாருங்கள். இறக்கிடலாமா? கீரை ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். இப்போ பாட்டி வதக்கின கீரை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் துவட்டிக்கணும். சாமி கும்பிட்டு சாப்பிட்டு பார்த்துருவோம். இறக்கிடுமா?
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
வினி மனோன்னு ஒருத்தவங்க, அப்புறம் சித்ரான்னு ஒருத்தவங்க, அவங்கெல்லாம் கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சீரும் சிறப்புமா சகல செல்வம் பெற்று குழந்தை குட்டிகளோட அமோகமாக இருக்கணும், 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வசந்தராஜுங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சிறப்பாக கல்யாணம் ஆகணும், சீக்கிரம் கல்யாணம் ஆகிடணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
மீனாட்சிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும், இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பழக்கீரை பறிச்சேன்ல, பழக்கீரை பொரியல் அப்படியே சாப்பிடுங்க.
சுவைனா சுவை, அவ்வளோ சுவைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பழக்கீரை அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஆமாம், 5 கீரை சேர்ந்தது இது. இன்னமும் இருக்குது, சேர்க்கணும். ஆனால் அது நான் போன இடத்துல இதான் கிடச்சிச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கிடச்சா நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
கீரை அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்குது. பாலக்கீரை குழம்பும் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா மழை பெஞ்சு மழைக்கு அதுக்கும் நல்லா அருமையான சாப்பாடு. நீங்களும் இந்த கீரை கிடச்சின்னா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. வாங்க சாப்பிட்லாம். பாய்.
ஓசியில் கிடைக்கிறதுல அவ்வளோ சத்து இருக்குது. காசு கொடுத்து வாங்குறதுல அவ்வளோ சத்து கிடையாது. இது மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமாம், இயற்கையாக இதெல்லாம் இயற்கையாக விளையுது இந்த செடியெல்லாம்.
ஆமாம், ஒன்றுமே இல்லை.
எந்த உரமோ களைக்கொல்லியோ எதுவுமே அடிக்காமல் தெரு ஓரத்தில் கிடக்கிற செடிகள் இதெல்லாம்.
ஆமாம், ஒன்றும் இல்லாமல் விளையிறது அது. மற்ற காய்கறிகள்லாம் எல்லாம் வைப்பாங்க, உரம் வைப்பாங்க, சாணி எருவு வைக்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உரம் போடுறது தான் கொஞ்சம் நல்லா இருக்காது, மாதிரி மருந்து இருக்கும். இது மாதிரி எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே டேஸ்ட்டு.
பறித்து அரிகிறது தான் கொஞ்சம் சிரமம். ஆஞ்சி எடுக்கணும் எல்லாத்தையும்.
ஆமாம்,
ஆஞ்சி எடுத்துட்டா சமைச்சிடலாம்.
எனக்கெல்லாம் அவ்வளோ சிரமம் இல்லை, உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நான்லாம் பறித்து அனுபவம்.
கிண்டல் பண்ணுறியா எங்க கிண்டல் பண்ணுறீங்களா பாட்டின்னு திட்ட போகிறாங்க உங்களை பாருங்க கமெண்ட்ஸில்.
என் பேர பிள்ளைய திட்டாது என்ன?
எவ்வளோ தைரியத்தை பத்தியா
என் பேர பிள்ளையெல்லாம் திட்டாது. பாட்டி இது செஞ்சாங்களே அப்படின்னு சந்தோஷம் தான் படுவோம். திருப்பி நம்மளும் சமைக்கணும் அப்படின்னு. என்ன அவங்களுக்கு என்ன மூளை இருக்காதா என்ன, பாட்டி மாதிரி நம்மளும் சமைக்கணும்னு.
பார்த்தீங்களா எவ்வளோ ஜாடையாக உங்களை திட்டுறத.
ஆமாம்,
கீரை கீரைனா பல கீரைன்னு பேர் தான், ஆனால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ சுவையாக இருக்குது.
வெள்ளைக்காட்டு உள்ள கிடக்கும். எல்லா இலையும் தான் கரெக்டாக காட்டி பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி பறித்து கொண்டாந்து சமைச்சு சாப்பிடுங்க. அவ்வளோதும் உடம்புக்கு தெம்பு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.